டெக்னாலஜி ரொம்ப வந்து வளர்ந்துட்டு வர காலகட்டம். ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பூம் ஆகிட்டு இருக்க காலகட்டம். அப்படி இருந்தும் இன்னமும் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்மளால நம்ப முடியாத ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த விஞ்ஞானத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு நடந்ததோ இல்லையோ, இந்த உலகத்துல வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இது நடக்குது. ஆனா நம்ம மூளை வந்து அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்படியாப்பட்ட ஒரு சில விஷயங்கள் என்னென்னன்றதை பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். Before go to this video, my name is Kapil. First one, death switch. Death சுவிட்ச்னா நீங்க என்னன்னு கேள்விப்பட்டீங்கன்னா, இப்ப மனித உடல் இறந்ததுக்கு அப்புறம் வந்து முதல் முதலா இதயம் வந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். இதயம் செயலிழக்க மூளையும் வந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம உடல்ல இருக்க தசைகள் இருக்கு இல்லைங்க. ஸோ நம்ம உடல்ல வந்து லட்சக்கணக்கான தசைகள் இருக்கு. அந்த தசைகள் வந்து உடனடியா வந்து உயிர் இழக்கவே இழக்காது. கொஞ்சம் கொஞ்சமா தான் உயிர் இழக்கும். It will take வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் ஹவர்ல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் வரையுமே வந்து இந்த நெர்வ்ஸ் இருக்குல்லங்க, இந்த நரம்பு வந்து செயல் இழக்க ஆகாது, செயல்லே இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து டெத் சுவிட்ச்னு சொல்றாங்க. இப்ப நான் சொன்னதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து நீங்க இறந்த உடலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையை நகர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து கால் வந்து கொஞ்சம் நகர்ற மாதிரி இருக்கும். இது வந்து டாக்டர்ஸ் நர்ஸ் இருக்காங்களா, ஸோ ஹாஸ்பிட்டல்ல வந்து டெத்தான பாடிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு இதை வந்து உண்மைன்னு வந்து சொல்றாங்க. எஸ், இந்த மாதிரி நடக்குது. இறந்த உடலுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் அதுல ஒன்றரை மணி நேரத்துக்கு கழிச்சு இந்த மாதிரி வந்து கை அசைறது, கால் அசைறது, பாடி வந்து நகர்றது, இது எல்லாமே வந்து நடக்கும். இது வந்து உண்மை. இதை வந்து நம்ம வந்து பேயோ பிசாசோ வந்து நம்ம வந்து நினைச்சிட்டு இருப்போம். பட் அது எது மாதிரியும் கிடையாது. இதுக்கு பேரு தான் வந்து டெத் சுவிட்ச்னு சொல்றாங்க. இதுவும் வந்து விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயம் தான். நமக்கு நம்ம மூளையை வந்து இதை கேட்டோன்னே ஏன்னா எப்படி நடக்குமோ அப்படின்னு தான் நீங்க தோணுது உங்களுக்கு. செகண்ட் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பேஸ் டிராவலுக்கும் டிஎன்ஏக்கும் வந்து ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ் இருக்கு. ஏன் இருக்குன்னு சொல்றேன்னா, நம்ம வந்து பூமியில இருந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப தூரத்துல இருக்குங்க. சன்னு ஒரு இதுல இருக்கு, அதே மாதிரி வந்து மூணு ஒரு இதுல இருக்கு, Mars, Jupiter, whatever it's இருக்கிற பிளானட்ஸ் எல்லாமே வந்து பூமியில இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கு. நம்ம பூமிக்கோடைய டெம்பரேச்சரும் மேல இருக்க ஸ்பேஸோட டெம்பரேச்சர் வந்து டிஃப்ரென்ஸ். ஸோ நாம அங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடல்ல வந்து ஏகப்பட்ட டிஎன்ஏக்கள் வந்து மாற்றம் அடைகிறது. இதை வந்து எப்ப கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் காலகட்டத்திலே வந்து நம்ம வந்து ஸ்பேஸ்க்கு டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா இதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. மார்ஸ்ல ஒரு டைம் வந்து டிராவல் பண்ணி போயிருக்காங்க. எந்த கண்ட்ரி நமக்கு வந்து சரியா தெரியல, மேபி வந்து அமெரிக்காவா இருக்கலாம், ரஷ்யாவா இருக்கலாம். அப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானம். ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்த ஸ்பேஸுக்கு போயிட்டு ரிட்டன் பூமிக்கு வந்த அவங்க அந்த விஞ்ஞானிகளுடைய பாடியில வந்து டிஎன்ஏ வந்து சேஞ்ச் ஆயிருக்கான்னு பார்த்ததுல எஸ், சேஞ்ச் ஆகி இருக்கு. நம்ம பூமியில இருக்க டிஎன்ஏக்கும் மேல போயிட்டு வந்து அவங்களோட டிஎன்ஏவும் வந்து ரொம்ப வந்து கொலாப்ஸ் ஆகியிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல வந்து கூறப்படுது.
இது நமக்கு வந்து கேட்க கிரேசியா இருக்கலாம். தேர்ட் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடல்ல வந்து மூணாவதா ஒரு மூளை, ரெண்டாவதா ஒரு மூளை இருக்கு. என்ன கேட்கவே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? எஸ், அதோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்டெஸ்டைன், குடல். நம்ம குடலுக்கும் நம்ம மூளைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடல்ல மட்டுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட்ஸ் நர்வ்ஸ் வந்து டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நரம்புகள் வந்து நம்ம குடல்ல வந்து செயல் அதாவது செயல்படுத்திட்டு இருக்கு. குடல்னா ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன் தான் நான் சொல்றேன். எஸ், மூளை வந்து ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அது சிறுமூளையா இருக்கலாம், பெருமூளையா இருக்கலாம். ஏன்னா நம்ம பிரெயின் திங்க் பண்றதான் வந்து நம்ம வந்து செயல்ல படுத்த முடியும். What ever it's, நீங்க படிக்கிறதா இருக்கலாம், நீங்க வந்து ரன்னிங் போறதா இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கலாம், சினிமால இருக்கிறதா இருக்கலாம், இல்லை படம் பார்க்கறதா இருக்கலாம், எல்லாத்துக்கும் வந்து மூளை வந்து ஒரு பங்கு வகிக்கும். ஆனா அந்த கட் ஃபீலிங்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்களா? இப்ப வந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்க, படம் பார்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சோகமா ஏற்படுத்தக்கூடிய ஒரு சீன் வருதுன்னா உங்க மூளையை உடனடியாக என்ன ஆகும்னா சோகமாயிரும். மூளைக்கு மட்டும் சம்மந்தம் கிடையாது, குடலுக்கும் சம்மந்தம் இருக்கு இந்த டைம்ல. அதே மாதிரி வந்து ஒரு வெறித்தனமான ஒரு சீன் வருது, ஒரு கொலை பண்ற சீன் வருது, உங்களுக்கே வந்து ஒரு மாதிரி நமக்கும் வந்து ஒரு வெறி வரும்ல, அதுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்கு. அதே மாதிரி வந்து சாங் பார்த்தாலும் ஒரு சம்மந்தம் இருக்கு. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து தைரியமான ஒரு படம் பார்க்குறீங்க, கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தி உங்க கையெல்லாம் அப்படியே புடச்சிக்கிட்டு வருது அப்படின்னாலும் அதுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து இன்னொரு இது நம்ம குடலுக்கும் சம்மந்தம் இருக்கு. அதான் நான் சொல்றேன் gut feeling. Fourth one, dehydration. டீஹைட்ரேஷனுக்கும் நம்ம உடலுக்கும் வந்து ரொம்ப வந்து சம்மந்தம் இருக்கு. நம்ம வந்து சாப்பிடாம இல்லை வந்து தூங்காம நம்மளால அட்லீஸ்ட் வந்து ஒன் டு டூ வீக்ஸாவது இருக்க முடியும். ஆனா நீர் இல்லாம நம்மளால வாட்டர் இன்டேக் பண்ணாம நம்மளால மூணே நாள் தான் உயிர் வாழ முடியும். ஏன்னா நம்ம உடலுக்கு வந்து உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட நம்ம உடலுக்கு வந்து வாட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தண்ணி இல்லாம நம்ம பிரெயின் வந்து ஒர்க்கே பண்ணாதாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரெயின் வந்து வேலையை செய்யதான். அதாவது டீஹைட்ரேட் ஆக ஆக நம்ம உடல்ல வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். நம்ம மூளையில வந்து என்ன, இப்ப நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து பாக்குறோம், இல்ல நம்ம விஷயம் வந்து நம்ம திங்க் பண்றோம்னா டீஹைட்ரேஷன் ஆக ஆக நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படுமா, ரொம்ப வந்து பதட்டம் ஏற்படுமா. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படத்துல வந்து பதட்டம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து தண்ணி குடிச்சா நம்ம உடல்ல வந்து ஒரு விதமான மாற்றம் ஏற்படும். படத்துலன்னு கிடையாது, நீங்க நேரடியாவே நீங்க வந்து கோவமா இருக்கீங்க, இல்ல வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படுதுன்னா தண்ணி குடிச்சு பாருங்களேன், அப்படியே வந்து காம் ஆயிருவீங்க. எஸ், ஸோ டீஹைட்ரேஷன் ஆக ஆக நம்ம மூளையும் வேலை செய்யாது, நம்ம உடல்லையும் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். ஸோ வாட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிஃப்த் ஒன், நம்மளோட எர்த் வந்து டெய்லியுமே நம்மளோட உடலை வந்து பாய்சனஸ் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ், நம்ம வானத்துல இருந்து நம்ம கீழே வந்து நிறைய அந்த ரேடியேஷன் வந்து வந்துகிட்டு இருக்குங்க. அதுல முக்கியமான ஒண்ணு காஸ்மெட்டிக் ரேஸ். இந்த ரேஸ் வந்து நம்ம டிஎன்ஏல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மியூட்டேஷன் ஆகி நம்ம டிஎன்ஏவே வந்து சேஞ்ச் பண்ற அளவுக்கு வந்து இந்த காஸ்மெட்டிக் ரேஸ் வந்து ரொம்ப வந்து கொடியது, ரொம்ப வந்து ஹார்ம்ஃபுல். இது எல்லாமே வந்து இயற்கையா நடக்கிறதா, நம்ம வந்து செயற்கையா நம்ம எதுவும் பண்ண போறது கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து சன் கிட்ட இருந்தா வருது. பட் நல்ல விஷயங்களும் நமக்கு வருது. அந்த காலத்துல வந்து சாணியை வந்து தெளிப்பாங்களா வீட்டுக்கு, அது ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரேடியேஷன்ல இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கூட தான், நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு தான் சாணி வந்து தெளிச்சாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். பட் இப்ப யாருமே வந்து இந்த சாணின்றது நம்ம கிராமப்புறங்கள்ல இன்னமும் வந்து தெளிப்பாங்க, அது மேலதான் நடப்பாங்க. பட் இப்ப சிட்டி சைட்லாம் போனீங்கன்னா எல்லாமே வந்து கான்கிரீட் தாங்க. ஸோ காஸ்மெட்டிக் ரேஸ் வந்து ரொம்ப வந்து அதிகரிச்சுட்டு வருது. இந்த காஸ்மெட்டிக் ரேஸ் அதிகரிச்சுட்டு வரதுனால டிஎன்ஏல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது. அப்படி அந்த டிஎன்ஏல வந்து சிறு சிறு மியூட்டேஷன் ஆகி வரக்கூடிய ஒரு விதமான நோய் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்கின் கேன்சர், அதாவது புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அபாயம் உள்ளது. ஆட்டோ பைலட் ஹியூமன். நம்ம ஹியூமன் வந்து பொறுத்தவரையும் ஆட்டோ பைலட் மோட்ல தாங்க எப்பயுமே இருக்கும். அது தொண்ணூறு சதவீதம் நம்ம வந்து ஆட்டோ பைலட் மோட்ல தான் இருக்கும். ஆட்டோ பைலட் மோட்லாம் தானாகவே வந்து நாமளே வந்து எதுவுமே இந்த விஷயம் நம்ம பண்ண போறோம்னு தெரியாம நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம். அதுதான் வந்து ஆட்டோ பைலட் மோட். இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, நீங்க வந்து பஸ்லயோ இல்லை ட்ரெயின்லயோ இல்லை கார்லயோ டிராவல் பண்றீங்க, மெய் மறந்து வந்து வெளியே பார்த்துட்டு போறீங்க, இயற்கையை வந்து ரசிச்சுட்டு போறீங்க. பட் அதுக்கு முன்னாடி வரையுமே வந்து நீங்க பஸ்ல இருக்கீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க. ஒன்ஸ் நீங்க வந்து அந்த இயற்கையை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆயிருவீங்கன்னா தானாகவே அப்படியே மெய் மறந்துடுவீங்க. ஏன் ஈவன் தோ கண்டக்டர் வந்து டிக்கெட்டு கேட்க வந்தாலுமே வந்து அந்த ஒரு செகண்ட் வந்து உங்களால வந்து டக்குன்னு வந்து அதை பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து ஆட்டோ பைலட் மோடுக்கு போயிட்டீங்க. நீங்க வந்து சுயநினைவு இல்லாம தானாவே அப்படி போயிட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வந்து சொன்னா மட்டும்தான் வந்து நீங்க வந்து டிக்கெட் எடுப்பீங்க. இது வந்து நிறைய பேர் நீங்க பண்ணிருப்பீங்க. இதுக்கு பேர் தான் வந்து ஆட்டோ பைலட் மோடு. ஸோ மனிதன் வந்து தொண்ணூறு சதவீதம் ஒவ்வொரு நேரத்துல வந்து இந்த மாதிரி ஆட்டோ பைலட் மோடு ஆகிடுறான். அண்ட் ஃபைனல் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா தின் கிரஸ்ட். நம்ம பூமி இருக்குல்லங்க, பூமி வந்து தின் கிரஸ்ட். நம்ம பூமிக்கு மேல அதுக்கு பேர் தான் வந்து தின் கிரஸ்ட்னு சொல்லுவோம். அதுக்கு மேலதான் வந்து நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கோருன்றது உள்ளார இருக்கும், இது வந்து பூமிக்குள்ள இருக்கிறது. அதுல வந்து யாரும் வந்து வாழ முடியாது. நம்ம பூமிக்குள்ள இருக்க கோர் இருக்குல்லங்க, அது வந்து சூரியன் வந்து எவ்வளவு வெப்பமா இருக்கோ அதை விட அதிகமா வந்து வெப்பம் பூமிக்குள்ள இருக்கு, கோருக்குள்ள இருக்கு. பட் நம்ம கோருக்கு வெளியே மேல இருக்க தின் கிரஸ்ட் மேலதான் இருக்கும். இதனால நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம இப்ப இருக்கிறோம்ல, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெப்பமான ஒரு இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் நமக்கு அது தெரியாது. நம்ம வந்து பாக்குறதுக்கு சூரியன் தான் வந்து வெப்பமா இருக்கு நமக்கு தெரியும். சூரியனோட பூமி வெப்பம் அது கோர்ல இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியல. சூரியன் வந்து வெளியே வந்து ரொம்ப வந்து இதா இருக்கிறனால தெரியல. சூரியனுக்குள்ள இருக்கையும் அது ஒரு கோர் இருக்குல்ல, அது வந்து பயங்கர வந்து வெப்பமா இருக்கும். பட் நாம வந்து சூரியனை தான் நம்ம வந்து வெப்பம்னு சொல்லிட்டு இருக்கோம். நாம ஆல்ரெடி இருக்கிறதே ஒரு வெப்பமான நிலையில தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு பேர் தான் வந்து தின் கிரஸ்ட்னு சொல்லுவோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சூரியனோட பூமிக்குள்ள வந்து அவ்வளோ வந்து வெப்பம் இருக்கு. அது எப்ப வேணாலும் வெடிக்கலாம். பட் அது வந்து யாராலையுமே வந்து எப்ப வெடிக்கும் நம்ம சொல்ல முடியாது. இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட நடக்கிற ஒரு சில விஷயங்கள் தான். இதுல நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருந்தது, ரொம்ப வந்து கிரேசியா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நியூஸ் வேணும்னா, information தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். அது வரையும் tata, bye, see you guys. எல்லாரும் சேஃபா இருங்க.